சக்ஸஸ் இன் கவர்மெண்ட் எக்ஸாம் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 10th polity, சரிங்களா? 10th பாலிட்டியில் லைன் பை லைன் கொஸ்டின் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு இதை படிக்க சொல்லி நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? மொதல் பாடம் வந்து இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பில் லைன் பை லைன் கொஸ்டின். அரசியலமைப்பு என்ற கொள்கை முதல் முதல் எங்கு தோன்றின்னு கேட்டால் அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் அரசியலமைப்பு என்ற கொள்கை முதல் முதல்ல தோன்றிச்சு, சரிங்களா? அடுத்து வந்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய அரசியல் நிர்ணய சபையின் எந்த குழுவால் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டன? அமைச்சரவை தூதுக்குழு 1946ஆம் ஆண்டு, சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த குழுவால் உருவாக்கப்பட்ட? அமைச்சரவை தூதுக்குழு, வருஷம் கேட்டால் 1946. அடுத்து பாருங்க, இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர் கேட்டால் 389. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர் கேட்டால் 389. அதில் வந்து 292 பேர் மாகாண பிரதிநிதிகள், 93 வந்து சுதேசி அரசுகள் நியமன உறுப்பினர்கள், பலுச்சிஸ்தான் சார்பில் ஒருவர், மாகாண முதன்மையானவர் சார்பில் 3 பேர், சரிங்களா? இந்திய அரசு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர் கேட்டால் 389. அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள், சரிங்களா? டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி 1946ஆம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யாருன்னு கேட்டால் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யாருன்னு கேட்டால் சச்சிதானந்த சின்ஹா. அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் ராஜேந்திர பிரசாத், சரிங்களா? அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா 2 பேர். ஒன்று வந்து ஹெச் முகர்ஜி, இன்னொன்று கிருஷ்ணமாச்சாரி. 2 பேர் துணைத் தலைவராக இருந்திருக்காங்க. ஒன்று ஹெச் முகர்ஜி, இன்னொன்று கிருஷ்ணமாச்சாரி. அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாட்கள் கேட்டால் 11 அமர்வுகள், 166 நாட்கள், சரிங்களா? 11 அமர்வுகளாக 166 நாட்கள் நடைபெற்றது. அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தின் போது முன்வைக்கப்பட்ட திருத்தம் கேட்டால் 2473, 2473, சரிங்களா? அடுத்து பாருங்க, அரசியலமைப்பின் தந்தை யாருன்னா டாக்டர் அம்பேத்கர். அதேமாரி இந்திய அரசியலமைப்பு சட்ட வரைக்குழு தலைவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் 26 1949. இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டன்னு கேட்டால் நவம்பர் 26 1949, சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்தியாவில் அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட போது இருந்த பாகங்கள், அட்டவணை, சட்ட பிரிவுகள் எண்ணிக்கை கேட்டால் 22, சரிங்களா? 22 பாகங்கள், அட்டவணை கேட்டால் 8 அட்டவணை, சட்டப்பிரிவு கேட்டால் 395. அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் கேட்டால் ஜனவரி மாதம் 26 1950 தான் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்திய குடியரசு தினம் எந்த தேதியில் அனுசரிக்கப்பட்டன? ஜனவரி மாதம் 26. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தனது கைப்பட இத்தாலி பாணியில் எழுதியவர் யாருன்னு கேட்டால் பிரேம் பெக்காரி நரேன் ரைஜடா, சரிங்களா? அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தனது கைப்பட இத்தாலி பாணியில் எழுதுன்னு கேட்டால் பிரேம் பெக்காரி நரேன். அடுத்து பாருங்க, இந்தியாவில் வாக்களிக்க தகுதியான வயதுன்னு கேட்டால் நான் 18 வயது நிரம்பிய இந்திய குடிமகன் அனைவரும் வாக்களிக்க தகுதியான வயது.
முகவுரை பாருங்களேன். இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவதுன்னு கேட்டால் முகவுரை தான். இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது முகவுரை. ஜவஹர்லால் நேரு குறிக்கோள் தீர்மானத்தின் இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள்னு கேட்டால் ஜனவரி மாதம் 22 1947. முகவுரை வந்து இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டால் ஒரே ஒரு டைம். முகவுரை வந்து ஒரே ஒரு டைம் திருத்திருக்காங்க. முகவுரை எந்த சட்டத்தின்படி திருத்தம் மேற்கொள்ளப்பட்டால் 42வது சட்ட திருத்தம் 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்டாங்க. சரிங்களா? 42வது சட்ட திருத்தம் முகவுரை சேர்க்கப்பட்ட சொற்கள் வந்து 3 சொல் சேர்த்திருக்காங்க. அது என்ன கேட்டால் சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு, இந்த 3 வார்த்தைகள் சேர்த்திருக்காங்க. சரிங்களா? சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் எந்த புரட்சியின் போது முக்கிய முழக்கலாங்கன்னா பிரெஞ்சு புரட்சி. நம்ம பாக்ஸ் கொஸ்டின்ல இதை சம்மந்தம் போட்டிருக்கோம். சுதந்திரம், சமத்துவம், சகோதரம் என்பது எந்த புரட்சியின் முக்கிய முழக்கங்களா கேட்டால் பிரெஞ்சு புரட்சி. வருஷம் கேட்டால் 1789. சரிங்களா? அடுத்து பாருங்க, குடியுரிமை டாபிக்ல பற்றி பார்ப்போம். சரிங்களா? சிட்டிசன் என்னும் சொல் சிவிஸ் என்பது என்னும் டேஷ் சொல்லிலிருந்து என்ன மொழியிலிருந்து பெறப்பட்ட லத்தீன் மொழி. சரிங்களா? சிவிஸ் என்னும் சொல்லின் பொருள்னு கேட்டால் நகர அரசில் வசிப்பவர். இது சிவிஸ்ங்கிறது லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சிவிஸ் என்னும் சொல் என்ன பொருள்னு கேட்டால் நகர அரசில் வசிப்பவர். குடியுரிமை பற்றி கூறும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து 12. குடியுரிமை பற்றி கூறும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து பகுதி வந்து 2. சரிங்களா? குடியுரிமை பற்றி கூறும் பகுதின்னு கேட்டால் பகுதி 2. குடியுரிமை பற்றி கூறும் சரத்துன்னு கேட்டால் 5 to 11 வரைக்கும் குடியுரிமை பற்றி கூறும் சரத்து. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட நாள் ஆண்டு கேட்டால் 1955. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு கேட்டால் 1955. காமன்வெல்த் குடியுரிமை எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சட்டத்திருத்தத்தின் நீக்கப்பட்டது? சரிங்களா? 2003 வந்து காமன்வெல்த் குடியுரிமை நம்ம நீக்கிட்டோம். சரிங்களா? அடுத்து இந்தியாவில் எத்தனை வழியில் குடியுரிமை பெறலாம் கேட்டால் 5 வழியில் குடியுரிமை பெறலாம். இந்திய குடியுரிமை பெறும் வழிகள் எத்தனை? இதெல்லாம் 5 வழி. அந்த 5 வழி என்னென்னலாம் பார்ப்போம். சரிங்களா? பிறப்பின் மூலம், ரெண்டாவது பாருங்க வம்சாவளி மூலம், பதிவின் மூலம், இயல்புரிமை மூலம், நாடுகள் இணைவின் மூலம். இந்த 5 வழியில நம்ம வந்து குடியுரிமை பெறலாம். இந்திய குடியுரிமை எத்தனை வழியில் இழக்கலாம் கேட்டால் 3. சரிங்களா? அடிப்படை உரிமை. சரிங்களா? இது கட்டாயம் முக்கியமான கொஸ்டின். அடிப்படை உரிமை பற்றி கட்டாயம் கொஸ்டின் இருக்கும். அடிப்படை உரிமை பற்றி குறிப்பிடும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து 3. சரிங்களா? அடிப்படை உரிமை பற்றி குறிப்பிடும் பகுதின்னு கேட்டால் 3. ஆனால் சட்டப்பிரிவுன்னு கேட்டால் 12 to 35 வரைக்கும் அடிப்படை உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் அமெரிக்கா. சரிங்களா? நமது அடிப்படை உரிமை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட? அமெரிக்கா. அதாவது இந்திய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட எத்தனை அடிப்படை உரிமைகள்னு கேட்டால் 7. தற்போது உள்ள அடிப்படை உரிமை கேட்டால் 6. சரிங்களா? இந்தியாவில் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பு கேட்டால் பகுதி 3 தான் இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. அடிப்படை உரிமை இந்திய மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பு பகுதின்னு கேட்டால் பகுதி 3. சொத்துரிமை. சரிங்களா? சொத்துரிமை எந்த சட்டத்தின்படி அரசியலமைப்பு உரிமையில் நீக்கப்பட்டங்கிறா 44வது சட்ட திருத்தம் 1978. சொத்துரிமை தற்போது எந்த பகுதியில் இடம் வச்சுங்கிட்டா பகுதி வந்து பாருங்க, சொத்துரிமை தற்போது எந்த பகுதியில் இடம்பெற்றுன்னு கேட்டால் பகுதி 12. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, சொத்துரிமை தற்போது எந்த பிரிவின் இடம்பெற்று கேட்டால் 300A. பகுதின்னு கேட்டால் பகுதி 12, பிரிவுன்னு கேட்டால் பிரிவு வந்து 300A. சொத்துரிமை ஆரம்பத்தில் எந்த பிரிவின் இடம்பெற்றிருந்தா சொத்துரிமை வந்து 31. அதாவது சொத்துரிமை 31ங்க அடிப்படை உரிமையில் இருந்தது. இப்போ அடிப்படை உரிமை நீக்கி 300Aல வந்து ஒரு சாதாரண உரிமையாக வச்சுட்டாங்க. சரிங்களா? குடிமக்களுக்கு அடிப்படை உரிமையில் தொடர்புடைய முதல் எழுதப்பட்ட ஆவணத்தை வெளியிட்டால் இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் அவர் வெளியிட்ட இதுதான் அடிப்படை உரிமை வச்சு எழுதப்பட்ட முதல் ஆவணம். உச்ச நீதிமன்றம் எத்தனை வகையான நிதி பேராணை வெளியிடுங்கிட்ட 5. உச்ச நீதிமன்றம் எத்தனை வகையான நிதி பேரணை வெளியிடுன்னா 5. அரசியலமைப்பின் பாதுகாவலன் என அழைக்கப்படும் கேட்டால் உச்ச நீதிமன்றம். சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைத்தவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் BR Ambedkar அவர்கள் தான் வந்து சட்டப்பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அழைத்தவர். அடுத்து பாருங்க, 47வது கொஸ்டின், குடியரசுத் தலைவர் எந்த விதியின்படி தேசிய அவசர நிலையை அறிவிக்கிறாங்க கேட்டால் 352. குடியரசுத் தலைவர் எந்த விதியின்படி தேசிய அவசர நிலையை அறிவிக்கிறாங்க கேட்டால் 352. அதேமாதிரி தேசிய அவசர நிலையின் போது நிறுத்தி வைக்க முடியாத அடிப்படை உரிமை சரத்துன்னு கேட்டால் 20 21 படி நிறுத்தி வைக்க முடியாது. தேசிய அவசர நிலையின் போது சுதந்திர உரிமை எந்த பிரிவு தாமாவை இழந்ததாக அறிவிக்கப்படும் கேட்டால் சட்டப்பிரிவு 19. அந்த தேசிய அவசர நிலையின் போது சுதந்திர உரிமை எந்த பிரிவு தாமாக இழந்ததாக அறிவிக்கப்படும் தான் சட்டப்பிரிவு 19. சரிங்களா? அரசு நெறிவுறுத்தும் கோட்பாடு. சரிங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி வந்து 4 குறிப்பிடுங்க கேட்டால் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு பற்றி கூறும் சரத்துன்னு கேட்டால் 36 to 51. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு பற்றி கூறும் சரத்துன்னு கேட்டால் 36 to 51. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு எத்தனை பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறோம் கேட்டால், எத்தனை பெரும் பிரிவுகளாக கேட்டால் 3. சரிங்களா? 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் அம்பேத்கர் எதனை விவரிக்க கேட்டால் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு தான் ஒரு புதுமையான சிறப்பம்சம் என டாக்டர் அம்பேத்கர் விவரிக்கிறார். எந்த சட்டத்தின்படி தொடக்க கல்வி பிரிவு 21A வந்து அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்ட 86வது சட்ட திருத்தம் 2002 வந்து ஒரு தொடக்க கல்வி வந்து ஒரு அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டது. ஆர்டிகல் கேட்டால் 21A. சரிங்களா? சட்ட திருத்தம் கேட்டால் 86, வருடம் கேட்டால் 2002. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடு எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டாங்க கேட்டால் அயர்லாந்து. அயர்லாந்து நாட்டிலிருந்து தான் அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் பெறப்பட்டது. அடுத்து வந்து அடிப்படை கடமைகள் பற்றி பார்ப்போம். சரிங்களா? அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டால் சோவியத் யூனியன் ரஷ்யா, அதாவது ரஷ்யாவிலேருந்து தான் நம்ம வந்து அடிப்படை கடமைகள் வாங்கினோம். அதேமாரி அடிப்படை கடமைகள் எந்த கமிட்டி பரிந்துரைத்தின் அடிப்படையில் சேர்க்கப்பட்டாங்கன்னா சொர்ணசிங் கமிட்டி. சொர்ணசிங் கமிட்டியில் தான் அடிப்படை கடமை வந்து கமிட்டி வந்து பரிந்துரை அடிப்படை அரசியலமைப்பு சேர்க்கப்பட்டது. அடிப்படை கடமைகள் எந்த சட்ட திருத்தம் மூலம் சேர்க்கப்பட்டாங்கட்டா 42வது சட்ட திருத்தம், வருஷம் கேட்டால் 1976.
சட்ட திருத்தம் கேட்டால் 42, வருஷம் கேட்டால் 1976. அடிப்படை கடமை எந்த பகுதியில் இடம்பெற்றுன்னு கேட்டால் பகுதி வந்து 4A. சரிங்களா? 4A வந்து அடிப்படை கடமைகள் பற்றி பகுதி. அடிப்படை கடமை பற்றி கூறும் சரத்துன்னு கேட்டால் 51A. சரிங்களா? அடிப்படை கடமைகள் பற்றி குறிப்பிடும் சரத்துன்னு கேட்டால் 51A. தற்போது உள்ள அடிப்படை கடமைகள் எண்ணிக்கைன்னு கேட்டால் 11. சரிங்களா? தற்போது உள்ள அடிப்படை கடமைன்னு கேட்டால் 11. 12th புக்கில் வந்து 12ன்னு கிடக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? 42வது சட்டத்திருத்தின்படி அடிப்படை கடமை உருவாக்கப்பட்ட போது இருந்த அடிப்படை கடமை எத்தனை? 10ன்னு இருக்குது. சரிங்களா? 42வது சட்டத்திருத்தின்படி அடிப்படை கடமை உருவாக்கப்பட்டது எத்தனை? 10. சரிங்களா? 6 முதல் 14 வயது உள்ள குழந்தைகள் அனைவரும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல் எனும் அடிப்படை கடமை எந்த ஆண்டு சேர்க்கப்பட்ட? 2002. 2002 தான் 6 to 14 வயதுள்ள குழந்தைகள் அனைவருக்கும் கல்வி பெறும் வாய்ப்பினை வழங்குதல் என்னும் அடிப்படை கடமையாக சேர்க்கப்பட்டது. சரிங்களா? மத்திய மாநில உறவுகள் பற்றி பார்ப்போம். சரிங்களா? மத்திய மாநில அரசுகள் அரசுகளிடையே அதிகார பிரிவினை பற்றி கூறும் அட்டவணை கேட்டால் அட்டவணை வந்து 7. ஆரம்பத்தில் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் துறையும் கேட்டால் மத்திய பட்டியலில் வந்து 97, மாநில பட்டியலில் 66, பொது பட்டியலில் 47 இருந்தது. தற்போது வந்து எல்லாம் மாற்றிருக்காங்க. மத்திய பட்டியலில் வந்து மத்திய பட்டியல், மாநில பட்டியல் தற்போது உள்ள எண்ணிக்கைன்னு கேட்டால் 100. சரிங்களா? மத்திய பட்டியலில் அதாவது ஆரம்ப தற்போது வந்து மத்திய பட்டியலில் 100 இருக்குது, மாநில பட்டியலில் 61, பொது பட்டியல் 52. எந்த சட்ட திருத்தப்படி மாநில பட்டியலிருந்து 5 துறைகள் பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டதுன்னு கேட்டால் 42வது சட்ட திருத்தப்படி. சரிங்க? 42வது சட்டத்தின்படி ஒரு இந்த காடு, அளவைகள், கல்வி இதெல்லாம் வந்து அந்த இதெல்லாம் எடுத்து பொது பட்டியலை தூக்கி வச்சிருப்பாங்க 42வது சட்டத்திருத்தம். மத்திய மாநில உறவுகள் பற்றி ஆராய தமிழக அரசு ராஜமன்னார் தலைமையில் எந்த ஆண்டு ஒரு குழு அமைத்ததுன்னு கேட்டால் 1969ஆம் ஆண்டு ராஜமன்னார் தலைமையில் தமிழக அரசு நியமித்தது. மத்திய மாநில அரசுகள் நிதி சார்ந்த உறவுகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு. சரிங்களா? இது வந்து 268 to 293. அதாவது மத்திய மாநில அரசுகள் நிதி சார்ந்த உறவுகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு கேட்டால் 268 to 293. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவை பற்றி கூறும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து எத்தனை? 12. சரிங்களா? பகுதி வந்து 12. மத்திய மாநில அரசுகள் நிதி சார்ந்த உறவை பற்றி குறிப்பிடும் பகுதி. அதேமாரி மத்திய மாநில அரசு உறவினை விசாரிக்க சர்க்காரியா குழு, சரிங்களா, அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1983. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அமைச்சது. மத்திய மாநில அரசு உறவு விசாரிக்க சர்க்காரியா குழு வந்து 1983 அமைச்சாங்க. அதேமாதிரி மத்திய மாநில அரசு ஸ்டேட் கவர்மெண்ட் நியமித்தது வந்து ராஜமன்னார் குழு, வருஷம் கேட்டால் 1969. சர்க்காரியா குழு அமைத்த பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. சர்க்காரியா குழு வந்து எத்தனை பரிந்துரைகள் கூறிங்கிட்டா 247. அதில் வந்து 180 பரிந்துரை மத்திய அரசு செயல்படுது. சரிங்களா? அடுத்தது மாநிலங்களுக்கு இடையான குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1990 தான் மாநிலங்களுக்கு இடையான ஒரு குழு அமைக்கப்பட்டது. அலுவலக மொழிகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு கேட்டால் 341 to 43 to 351. சரிங்களா? அலுவலக மொழிகள் பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு கேட்டால் 343 டு 351. அலுவலக மொழி பற்றி குறிப்பிடும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து 17. சரிங்களா? அலுவலக மொழி பற்றி குறிப்பிடும் பகுதின்னு கேட்டால் பகுதி வந்து 17. முதலாவது மொழிக்குழு அமைக்கப்பட்ட ஆண்டு கேட்டால் 1955. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். முதலாவது மொழிக்குழு பற்றி அமைக்கப்பட்ட ஆண்டு 1955. அடுத்து பாருங்க, முதலாவது மொழிக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு கேட்டால் 1956 தான் தனது அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அலுவலக மொழிச்சட்டம், அலுவலக மொழிச்சட்டம் கேட்டால் 1963. சரிங்களா? அதாவது அலுவலக மொழியாக ஆங்கிலம் காலவரையின்றி தொடரலாம் என அலுவலக மொழிச்சட்டம் திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு கேட்டால் 1967. அலுவலக மொழிச்சட்டம் 1963. அலுவலக மொழிச்சட்டம் ஆங்கிலம் வந்து கால வரையறின்றி தொடரலாம் என அலுவலக மொழிச்சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1967. மொழிகள் பற்றி குறிப்பிடும் அட்டவணை கேட்டால் அட்டவணை 8. அரசியலமைப்பை தொடக்கத்தில் எத்தனை அரசியல் அதிக அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் கேட்டால் 14. தற்போது எத்தனை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் கேட்டால் 22. சரிங்களா? தற்போது 22 இருக்குது. அடுத்து பாருங்க, இந்திய அரசு செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து எந்த வருஷம்? 2004. செம்மொழிகள் என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த ஆண்டு 2004. தற்போது செம்மொழிகள் எத்தனை எண்ணிக்கைன்னு கேட்டால் 6. தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு வந்து கேட்டிங்கன்னா 2008, கன்னடா வந்து 2008, மலையாளம் வந்து 2013, ஒடியா வந்து 2014. இது பாக்ஸ் கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அவசர நிலை பிரகடனம். இந்தியாவில் எத்தனை முறை தேசிய அவசர நிலை பிறப்பித்துன்னு கேட்டால் 3 முறை. அது எந்தெந்த வருஷம் பார்ப்போம்? 1962, 1971, 1975. சரிங்களா? 3 முறை தேசிய அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் மாநில அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் பயன்படுத்தி அமல்படுத்தினாங்க கேட்டால் 356. சரிங்களா? குடியரசுத் தலைவர் மாநில அவசர நிலை எந்த பிரிவு சட்ட பயன்படுத்தி அமல்படுத்தினா 356. மாநில அவசர நிலை அதிகபட்ச எவ்வளோ காலத்துக்கு இருக்க முடியும்னா 3 ஆண்டுகள். சரிங்களா? அடுத்து இந்தியாவில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் பஞ்சாப். வருஷம் கேட்டால் 1951. இந்தியாவில் முதல் முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்ட மாநிலம் கேட்டால் பஞ்சாப். வருஷம் கேட்டால் 1951. சரிங்களா? எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும் கேட்டால் சட்டப்பிரிவு 360 வந்து நிதிநிலை அவசர நிலை அறிவிக்க முடியும். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு அரசியலமைப்பின் திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டுள்ளதுன்னு கேட்டால் சட்டப்பிரிவு வந்து 368. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவில் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் நடைமுறை குறித்து தரப்பட்டங்களா? சட்டப்பிரிவு வந்து 368. அமெண்ட்மெண்ட் என்னும் சொல்லின் பொருள் கேட்டால் மாற்றம், மேம்படுத்தல், சிறுமாறுதல். அமெண்ட்மெண்ட் என்னும் சொல்லின் பொருள் கேட்டால் மாற்றம், மேம்படுத்தல், சிறுமாறுதல். எந்த பகுதி அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி குறிப்பிடுகின்ற பகுதி வந்து பகுதி கேட்டால் பகுதி வந்து 20. சரிங்களா? அடுத்து பாருங்க, சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் கேட்டால் 42வது சட்ட திருத்தம். சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் கேட்டால் 42வது சட்ட திருத்தம். சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் அறிமுகப்படுத்தப்பட்டு எத்தனை பங்கு வந்து ஆதரவான வாக்குகள் பெற வேண்டும் கேட்டால் 3ல் 2 பங்கு. அதாவது ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து 3ல் 2 பங்கு ஒரு ஆதரவு வந்தால் தான் அந்த இது வந்து வாக்கு பெற வேண்டும். இந்தியாவில் எத்தனை வழிகள் திருத்த முடியும் கேட்டால் 3 வழிகள். அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எத்தனை வழிகளில் திருத்தம் கேட்டால் 3 முறைகள். அதேமாரி அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். சரிங்களா? அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் யாருன்னா வெங்கடாச்சலையா. வெங்கடாச்சலையா வந்து எந்த வருஷம்? 2000. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றுக்கிடையான தொடர்பு மற்றும் பங்களிப்பு குறித்து ஆராய ஏற்படுத்தப்பட்ட ஆணையத்தின் தலைவர் கேட்டால் பூஞ்சி, எம்எம் பூஞ்சி. வருஷம் கேட்டால் 2007. சரிங்களா? இது ஸ்கூல் புக்கு, 10th school புக்கில் லைன் பை லைன் கொஸ்டின், அவ்வளோ எல்லா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டும் எல்லாம் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ஒன் டைம் படிக்க சொல்ல ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமத்துவ உரிமை. சரிங்களா? சமத்துவ உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் பிரிவு 14 முதல் 18 வரை சமத்துவ உரிமை பற்றி பிரிவுகள் உள்ளன. சரிங்களா? அடுத்து வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 14. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 14. மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது என குறிப்பிடும் பிரிவு கேட்டால் பிரிவு வந்து 15 வந்து மதம், இனம், ஜாதி, பாலினம், பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபாடு காட்டக்கூடாது. சரிங்களா? பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல் பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 16. பொது வேலைவாய்ப்பில் சம வாய்ப்பளித்தல் பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 16. தீண்டாமை ஒழித்தல் பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 17. சரிங்களா? இராணுவம் மற்றும் கல்வி பட்டங்களை தவிர பிற பட்டங்கள் தடை என குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 18. இராணுவம் மற்றும் கல்வி பட்டங்கள் தவிர பிற பட்டங்கள் தடை என குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 17. சுதந்திர உரிமையை பற்றி பார்ப்போம். அதாவது சுதந்திர உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 19 to 22 சுதந்திர உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு. பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கான ஒரு உரிமை, சங்கம் அமைத்துக் கொள்ளும் உரிமை, இந்திய நாட்டுக்கு விரும்பிய இடத்தில் செல்லும் உரிமை, வசிக்கும் உரிமை, தொழில் தொடங்கும் உரிமை போன்ற உரிமைகள் வழங்கும் சட்டப்பிரிவு கேட்டால் பிரிவு வந்து 19. சரிங்களா? குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் அது வந்து 20. சரிங்களா? குற்றம் சாட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை கேட்டால் பிரிவு வந்து 20. தனி மனித சுதந்திரம் மற்றும் வாழும் உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் பிரிவு 21. சரிங்களா? தனி மனித சுதந்திரம் மற்றும் வாழும் உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 21. தொடக்க கல்வி பெறும் உரிமை பற்றி குறிப்பிடும் பிரிவு கேட்டால் 21A. தொடக்க கல்வி பெறும் உரிமை கேட்டால் 21A. சரிங்களா? அடுத்து பாருங்க, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவல் வைப்பதற்கு உரிமை பற்றி குறிப்பிடும் உரிமை கேட்டால் 22. சரிங்களா? இது வந்து சுதந்திர உரிமை.
அதாவது கடைசி பாரு கொஸ்டின் பாருங்கள். சில வழக்குகள் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கான உரிமை பற்றி பிரிவுன்னு கேட்டால் பிரிவு வந்து 22. சரிங்களா? நம்ம சேனலில் 10th polity வந்து அரசியலமைப்பு, சரிங்களா? அரசியலமைப்பை பற்றி லைன் பை லைன் கொஸ்டின் எல்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு ஒன் டைம் இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து டக்குன்னு மைண்டு ஆகும். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.